தேரிக்குடியிருப்பு குதிரை மொழி கிராமம் பழமையும் பெருமையும் கொண்ட ஒரு கிராமமாக விளங்கியது. அந்த கிராமத்தின் எல்லையில் கக்குவேல் ஐயனார் கோயில் புகழ் பெற்று இருந்தது. மக்கள் ஐயனாரை காவல் தெய்வமாக வழிபட்டு ஊரின் நிம்மதியும் பாதுகாப்பும் அவருடைய கையில் தான் என உறுதியா நம்பினர். ஒரு நாள் இரவுகளில் மர்மமான அசைவுகள் ஊரை கலங்க செய்தன. வெளியூரிலிருந்து வந்த திருடர்கள் தங்க ஆபரணங்களை தேடி கோயில் சுற்றிய பகுதிகளில் ஒளிந்து கொண்டு உண்டியலும் பக்தர்கள் செலுத்திய காணிக்கைகளையும் குறிவைத்து இரவு நேரங்களில் சத்தமில்லாமல் சுற்றித் திரிந்தனர். இதனால் ஊர் மக்கள் பயத்தில் உறைந்து யாராலும் எதுவும் செய்ய முடியாமல் ஐயனாரே காப்பாற்ற வேண்டும் என்று மனமுருகி வேண்டினர். குதிரை மீது வேகமாக ஏறி கையில் வாளை எடுத்தார். பூமி அதிர குதிரை பாய் காட்டுப்பாதைகளில் ஒளிந்து இருந்த திருடர்களை தேடிச் சென்று ஒரே வேகத்தில் அவர்களை கண்டுபிடித்தார். தப்பிக்க முடியாது என்பதை உணர்ந்த திருடர்கள் நடுங்கியழர். நீதியின் வாள் மின்னி ஊரின் பாதுகாப்புக்காக தீமை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அந்த இரவுக்குப் பிறகு ஊருக்கு விடியல் பிறந்து பயம் நீங்கி நிம்மதி நிலைத்தது. மறுநாள் மக்கள் திரண்டு ஐயனாரின் வீரத்தை புகழ்ந்து எங்கள் காவல் தெய்வம் என்று கண்ணீருடன் நன்றி செலுத்தினர். அதுவே கள்ளர் வெட்டு திருவிழா என அழைக்கப்பட்டது. வீரமும் நீதியும் கலந்த அந்த விழா இன்று வரை மிகச் சிறப்பாக நடைபெற்று தலைமுறை தலைமுறையாக கதை சொல்லப்பட்டு குழந்தைகள் வியக்க கற்குவேல் ஐயனார் இன்னும் குதிரை மேல் காவல் காக்கிறார் என்ற நம்பிக்கை தேரிகுடியிருப்பு கிராமத்தின் எல்லைகளில் நிலைத்திருந்து தீமை நுழையாது என்ற உறுதியுடன் அந்த வீர தெய்வத்தின் வரலாறு காலம் கடந்தும் மரபாகவும் விழாவாகவும் வாழ்ந்து வருகிறது.